பீதா சுதன் பரிஸ்டாவின் பெயராலே ஆமேன் மரியே வாழ்கின்ற வார்த்தை மனித உள்ளத்தில் மறைந்திருக்கும் பண்புகளாகிய பணிவும் அமைதியுமே உங்களுக்கு அழியாட அலங்காரமாய் இருக்கட்டும் கடவுள் பார்வையில் அடுவே விலை உயர்ந்தது யூ ஷுட் குளோட் யுவர் செல்ஃப் இன்ஸ்டெட் விட் அ பியூட்டி That comes from Britain, the unfading கம்ஸ் ஃப்ரம் a தி அன்பேடிங் பியூட்டி ஆஃப் அ ஜென்டல் அண்ட் precious to விச் சூப் ஒன்று அதிகாரம் நான்கு நம்முடைய மரியனை பணிவுக்கும் அமைதிக்கும் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கின்றார் கபிரியல் வானத்தோடர் மரியனைக்கு தோன்றி அறிவித்த கடவுள் அளித்த மங்கள வார்த்தையை பணிவோடும் அமைதியோடும் நம் மரியனை ஏற்றுக்கொண்டார் அதனால் மரியனை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் தாயாக உயர்த்த பெற்றார் அதேபோல் நாம் நம்முடைய வாழ்வில் பணிவோடும் அமைதியோடும் செயல்படும்போது பொறுமையாக சிந்தித்து திறமையாக நம் பணிகளை செயல்பட அதுவே நம்மை வைக்கும் அதன் மூலம் நம் வாழ்வில் பல பாராட்டுகளை பெற்று வளமுடன் வாழ்வதற்கு நமக்கு நிறைய வாய்ப்புகளை தரும் அதனால் நம் மரியையிடம் அவர்களைப் போல பணிவோடும் அமைதியோடும் வாழ்வதற்கு வரம் தரும்படியாக அவர்களுடைய மகன் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டு பெற்று தரும்படியாக நாம் ஜெபிப்போம் இயேசுவுக்கு புகழ் மரியே வாழ்க ஆமேன் பாடுவேன் உம் புகழை பாடுவேன் உம் அன்பின் பெருமை அகிலம் விளங்க மாண்பை போற்றுவேன் ஆவே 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 தாயனவே யாமலைப்போம் தாயன்பில் வாழுவோம் தாயினவே மலைப்போம் தாயன்பில் வாழுவோம் மாய உலகிலே காத்திடுவாயம்மா மாய உலகிலே காத்திடுவாயம்மா ஆகிடம் பாடுவேன் உம் புகழை பாடுவேன் உம் அன்பின் பெருமை அகிலம் விளங்க மாண்பை போற்றுவேன் ஆவே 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 ஆவே